ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ஜனவரி மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்குரியதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய ஜனவரி மாத பலாபலன்கள் இப்பொழுது இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து அதை தடுப்பவர்கள், அதில் இருந்து மாற்றம் காண்பவர்கள், நுணுக்கமான நுண்ணறிவு படைத்த இவர்கள் பிறருக்கு வழிகாட்டுவதற்காகவே பிறந்தவர்கள். அப்படிப்பட்ட கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ள அடங்கியவர்கள்தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? உழைப்பிற்கு முன் உதாரணமாய் வாழ்ந்து காட்டும் கன்னியா ராசி அன்பர்களே, நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். இந்த மாதம் பொறுப்புகள் அதிகரிக்கும், தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகும். தந்தையின் உடல் நலத்திலே கவனம் தேவை.
நண்பர்கள் உறவினர்களுடன் வீண் பகை உண்டாகலாம். கவனமாய் பேசுவது நல்லது. காய்ச்சல், சிரங்கு போன்ற நோய்கள் உண்டாகலாம். சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரத்து அதிகரிக்கும். காரியங்கள் தாமதமாய் நடந்தாலும் வெற்றிகரமாய் நடக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியது இருந்தாலும் முடிவிலே லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வரும். தொழில் வியாபாரத்திற்கு புதிதாக இடம் வாங்குவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற பலனை அடைவார்கள். நிலுவையில் உள்ள பணம் வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட்டாலும் மனதிலே இறுக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வாக்குவாதமும் ஏற்படும். பிள்ளைகள் மூலம் செலவுகள் இருக்கும். அவர்களது முயற்சிகளுக்கு முயற்சிகளுக்கு உறுதுணையாய் இருப்பீர்கள். பெண்களுக்கு பயணங்கள் செல்ல நேரிடலாம். உறவினர்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு ராசிநாதன் புதனின் சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தும். மனதிலே சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் சாதகமாய் நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயல்களை செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். திறமை வெளிப்படும். காரியங்கள் அனுகூலமாய் நடக்கும். மனதிலே தைரியம் உண்டாகும். மாணவர்களுக்கு நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். அன்றன்றைய பாடங்களை அன்றன்றைய தினமே படித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு, கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? வேலை இல்லாமல் காத்திருந்தவர்களுக்கு சரியான வேலை அமையும். புதிதாக பணியிலே சேர்பவர்களுக்கு சிறப்புடன் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்கு நடந்து முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் மற்றவர்களிடத்து மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம். நம்பிக்கையானவரிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்து இருப்பவர்களுக்கு நல்ல நிலைமை வந்து சேரும். உடன் இருப்பவருக்கு உங்கள் வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு, கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது வம்பு தும்புகள் வந்து சேரலாம். கவனம் தேவை. வீணான கோபமும் ஆத்திரமும் கொள்ள வேண்டாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரையில் சுமாராக இருக்கும். வெளிநாட்டுக்கு செல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும். அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மற்றொரு பாராட்டும் கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன?
பெருமாளை வணங்கி வர வாழ்வு வளம் பெறும். மாணவர்களுக்கு தேர்வு பயம் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி பத்தொம்போது, இருபது. சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜனவரி மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.